வணக்கம், நான் உங்கள் அபிஜித். அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் நாம் தமிழர் கட்சிக்கு புதிதாக ஒதுக்கப்பட்ட ஒலிவாங்கி சின்னம், அதாவது மைக்கு சின்னத்தை அறிவிச்சிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். நான் என் பிள்ளைகளை நம்புகிறேன், அவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு. அவர் சொல்லி முடித்த அடுத்த நொடியிலிருந்து சீமானின் சின்னம் ஒலிவாங்கி அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் செய்யப்படுகிறது. சில மணி நேரங்களிலே அஞ்சு லட்சம் ட்வீட்டுகளுக்கு மேலே போயிருது. அந்த நாளினுடைய இறுதியில் உலக அளவில் ரெண்டாவது இடத்துக்கு அந்த ட்ரெண்டிங் அப்படின்றது கொண்டு போய் சே சேர்க்கப்படுது. அதாவது நீங்கள்லாம் வந்து சின்னமே இல்லாமல் அவ்வளோ நாள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த சின்னத்தை கொடுத்தா அவங்களால கொண்டு போய் சேர்த்துற முடியுமா, மக்களுக்கு இதை புரிய வச்சிட முடியுமா அப்படின்னு எள்ளி நகையாடின கூட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் என்னடா தமிழ்நாட்டில் உலக அளவில் கொண்டு போய் சேர்க்குறோம் பாரா அப்படின்னு சொல்லி உலக அளவில் ரெண்டாவது இடத்துக்கு அந்த ட்ரெண்டிங்கை கொண்டு வராங்க. ஒன் மில்லியன் ட்வீட்ஸ்னால் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் கோடி கோடியாக பணத்தை செலவு பண்ணி ஒரு ஐடி விங்க நடத்தக்கூடிய அந்த திராவிட கட்சிகள்லாம் இது வந்து எட்டாத கனி. இதெல்லாம் அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ட்வீட்ஸ்கள் வரைக்கும் போடுறாங்க. அது வந்து ஒரு ரசிகர் மனப்பான்மையில் பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கு எந்த விதமான ப பொருளாதார பலமும் இல்லாமல் ஒரு தன்னிச்சையான ஒரு இளைஞர் கூட்டம் இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் செய்யுது அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு புரட்சினே சொல்லலாம். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் அக்ரஸிவ் ஒரு ஐடி விங்க வச்சிருக்கிறது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஐடி விங் இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தம்போது இந்த உலக அளவில் ட்ரெண்டிங் ஆனத இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க நினச்சிருப்பாங்க, பேசாட்டுக்கு நம்ம விவசாய சின்னத்தையே அவங்ககிட்ட கொடுத்துருக்கலாம், அவங்க வாட்டில் விவசாயி விவசாயின்னு கத்திட்டு ஏதோ எலெக்ஷனை சந்திச்சுட்டு போயிருப்பாங்க. தேவையில்லாமல் அவங்கள உசுப்பேற்றி விட்டு சின்னத்தை பிடுங்கி புதிய சின்னத்தை கொடுத்து அதை உலக அளவில் கொண்டு போய் அவங்கள சேர்க்க வச்சு இதெல்லாம் தேவையா அப்படின்னு வந்து அவங்க நினச்சிருக்கிறதான வாய்ப்பு இருக்குது. நம்ம பசங்க எப்படி ட்ரெண்டிங் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்பவே கேலியும் கிண்டலும் நக்கலும் அந்த மாதிரி தான் ரொம்பவே குவிஞ்சிருந்துச்சு. இடையிடையே ரொம்ப மாசான விஷயங்களும் இருந்துச்சு. அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நகைச்சுவையான ஃபன்னான நல்ல மாசான ட்வீட்ஸுகள் என் கண்ணில் பட்டது, என்னுடைய சர்க்கிளில் எனக்கு காட்டின அந்த விஷயங்களை தான் தொகுத்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறையாவது விட்டு போயிடலாம். நீங்கள் வந்து பத்து லட்சம் ட்வீட்ஸ்னும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா ட்வீட்ஸ் இருக்கும். ஆனால் என் கண்ணில் பட்டதை தான் இதில் நான் வந்து தொகுத்து வழங்க போகிறேன். நம்ம பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கு மேலே வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் எந்த வீடியோலையும் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சா அவங்களே லைக் பண்ண போகிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க, இது எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது சில விஷயம் தெரிந்த நபர்கள் சொன்னாங்க, இல்லை வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த கான்சியஸ் இருக்காது, நீங்கள் சொல்லணும், அப்போ தான் அவங்களுக்கு நான் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த பதிவின் மூலமாக நான் முதல் முறையாக கேட்குறேன், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நான் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, இந்த சேனல் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு நண்பர்களுக்கும் இதை வந்து பகிருங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். முதலாவது எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வாணியம்பாடிக்காரன் அப்படின்ற ஒரு அன்றே கணித்த அண்ணன், அதாவது காலையில் நைக்கு மாலையில் மைக்கு அப்படின்னு சொல்லி பதனி குடிக்கும்போது பேசின ஒரு விஷயம்.
காலையில நைட்டு, மாலையில
அதாவது அண்ணன் வந்து அப்படியே விளாட்டா ஒரு இதில் சொன்னதை அப்படியே வந்து இப்போ மேட்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி எடுத்து போட்டிருக்காரு. இது நல்லா க்ரியேட்டிவாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐ வலையொலி மகிழன் மகிழன் அவர்கள் போட்டிருந்தார். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ட்வீட்னா இதுதான். அதாவது அவர் வந்து முருகன்கிட்ட வந்து கேட்குற மாதிரி, முப்பாட்டன் முருகன் அருள் பெற்ற சின்னம் ஒளி வாங்கி மன்னிச்சிடு தாத்தா உன் பேரன் தானே, கொஞ்ச நாள் வேலுக்கு பதிலாக ஒளி வாங்கியே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த முருகன் சிலையில் வேலுக்கு பதிலாக வந்து மைக்கை வச்சு போட்டிருக்காரு. நல்லா க்ரியேட்டிவிட்டி நல்லா இருக்குது. பார்த்தோன்னே நல்லா ஃபன்னாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கும் அந்த முருகனுக்குமான தொடர்பு எவ்வளோ ரொம்ப எளிமையாக இருக்குது பாருங்கள். உன் பேரன் தானே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் வழிபாடுகளும் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக இருக்கிறது அப்படின்றத காட்டுறது ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது தமிழர்களுடைய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை மாதிரி அதுவும் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்வ மனோகரன், இது எனக்கு கேட்கும் போதே ஒரு மாதிரி சிரிப்பாயிருச்சு. அது என்னன்னு நீங்களே பாருங்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இந்த மைக் சின்னத்தை வச்சு பாடுறாங்க, அது மற்றவங்களுக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரத்த கொதிப்பு சாங்கை வச்சு ஒரு இதை எடிட் பண்ணியிருக்காரு.
ஆ, ரத்த கொதிப்பு, ஆ, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
உண்மையிலே இதை கேட்கும் போது அது மொ மொத மொதல் நேரில் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே இதாக இருந்துச்சு. அப்புறம் பிரியகுமார் அவர்கள் வந்து எழுநூறு கே கீச்சுகளை கடந்து தொடர்ந்து மூன்றாவது நாளாக மைக் சின்னத்தை ட்ரெண்டிங்கில் வைத்திருக்கும் நாத்தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாசான ஒரு வீடியோ,
Yes man,
Rakesh K G F அப்படின்ற வர அந்த சீனை எடுத்து போட்டு ஒரு மாசா பண்ணி.
that is Rocky's K G F.
அப்புறம் நெல்லை செல்வின் அவர்கள் வந்து நம்ம மைக் சின்னத்தை வந்து தப்பாக யூஸ் பண்ணிடக்கூடாது, கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு எந்த மாதிரியான மாடல் மைக் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத எடுத்து போட்டிருந்தாரு. இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான பதிவு. நம்ம மைக் எல்லாத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது, ஸோ கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக போட்டிருந்தாரு. அது ஒன்றும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. தமிழர்கள் திருப்பி அடித்தா எப்படி இருக்கும்னு கூலிப்படை சங்கிகள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் மாதிரி தத்தி தத்தியா இருக்கிற வரைக்கும் தான் உங்கள் ஆட்டமெல்லாம். ஓங்கோல் ஊபிஸ் வேணும்னா உங்ககிட்ட குனிஞ்சு நிற்பாங்க, மான தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்திரன் படத்தில் வரக்கூடிய அந்த சீனை எடுத்து போட்டிருக்காரு. உண்மையிலே தரமாக இருக்குது. டாக்டர் யாஷ் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. சிங்கத்தின் கோயில் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமையை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழும் தமிழர் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு அப்படின்னு சொல்லி அண்ணன் மேடைகளில் பேசக்கூடியது நம்ம அந்த தமிழர்களுடைய வரி. அதை போட்டு one million tweets அடித்ததுக்கு வந்து அதை ஒரு செலிப்ரேட் பண்ணும் விதமாக ஒரு மாசான ஒரு இதை போட்டிருக்காரு.
கையை தூக்குறவங்களா சீமான் ஆயிட முடியாது.
ம்
பாத்தீங்களா இப்ப கெட்ட பாத்தீங்களா, சும்மா தாடிலாம் வச்சு தலைவர் நிரந்தரம்.
இதுக்கு மேலே போட்டோம்னா காப்பிரைட் ஆயிடும், அதனால் இந்த மாதிரி ஆடியோலாம் கம்மியாக தான் போட முடியும். அடுத்து பிளிப் பிளிப் டூ பாயிண்ட் ஓ, இவங்க வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்காக ரொம்பவே தீவிரமாக வந்து ஒரு ஃபன்னான ஒரு இதை ட்வீட்ஸ்லாம் போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கே. ட்விட்டரில் நீங்கள் இருக்கவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக அந்த ஐடியா. கடைசியாக தான் வந்தார் நம்ம கேப்டன், கேப்டனின் ஆசி பெற்ற சின்னம் அப்படின்னு சொல்லி நம்ம கேப்டன் வந்து அந்த மைக் சின்னத்தை வச்சு காட்டுற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ராஜாராம் பெரியசாமி அவர்கள் வந்து என்னடா இது உலக அளவில் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு, கெட்ட பசங்க சார் இந்த தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு டி ராஜேந்திரன் அப்படி பார்க்குற ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி நாம் தமிழர் கட்சியினோட அந்த ட்ரெண்டிங் எதை எடுத்து போட்டுட்ருக்காங்க. அடுத்து சுரேஷ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து சீமானின் சின்ன மொழி வாங்கி அந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி மனசாட்சியே இல்லாமல் அடிக்கிறீங்களாடா, பத்து ரூபா கூட காசு வாங்காமல் எப்படிடா, அது நாம் தமிழர் கட்சியினர் இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் அடித்ததை ஸ்டாலின் வந்து சொல்கிற மாதிரி என்னடா கா மனுஷனாடா நீங்கள் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இது பார்த்தோன்னே எனக்குலாம் சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் நம்ம பசங்க மானத்தமிழன் அப்படின்னு சொல்லி அவரோட ரியல் நேம் வேறு, ஆனால் இதில் அதில் வந்து என்னென்னா சும்மா நகைச்சுவையாக என்ன டேக் பண்ணி போட்டிருந்தாப்புல, என்ன பங்காளி மைக் வேலை ஒர்க் ஆகுதா அப்படின்ற மாதிரி அந்த வருத்தப்பட வாலிப சங்கத்தில் வரக்கூடிய அந்த அந்த சீனை எடுத்து போட்டு பண்ணியிருந்தார். இதுவும் உண்மையில சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு இன்னொருத்தர் வந்து கோட் ட்வீட் பண்ணியிருந்தார், என்னென்னா இளவட்ட பசங்களின் சின்னம் ஒளிவாங்கி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். இது நல்லா ட்வீட் இருந்துச்சு, ஒரு நல்ல இதாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதான் கீழே இளவட்ட பசங்களுடைய ஒளிவாங்கி. இது வந்து கோபிநாத் அவர்கள் பேசக்கூடிய அந்த வழக்கமான வசனம், ஆ சரி மைக் அங்கே கொடுங்க அப்படின்வாங்க இல்லையா, அதை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அப்படியா மைக்கை சீமான் அண்ணன்ட்ட கொடுங்க, அது கரெக்டாக மேட்ச் ஆகுது இல்லையா, அது ரொம்ப இது ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக இருந்துச்சு. குவீரன் குவீரன் அப்படின்றவர் இந்த பதிவை போட்டிருக்காரு. அடுத்து மகிழ்மாறன் அவர்கள் வந்து பதிவை போட்டிருக்காரு. தம்பிகள் ஸ்டாலினுக்கு விக்கு, சீமானுக்கு மைக்கு, அண்ணாமலை மக்கு, சீமானுக்கு மைக்கு, தேர்தல் ஆணையம் பேசாமல் விவசாய சின்னத்தையே கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமுத்திரக்கனி தலையில் உட்காந்துருக்கிறத தலையில் கை வச்சு உட்காந்துருக்கிறத எடுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் டாக்டர் நரேஷ் அவர்கள் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவர்கள்லாம் வந்து அந்த மைக்கை பிடிச்சி பேசுகிற மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பண்ண பிக்சர் நினைக்கிறேன், அதை வந்து போட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து உண்மையிலே கொலை மாசான ஒரு தான், சோழன் என்டிகே வந்து குபீர்னு போட்டு அந்த ஸ்மைலி பேச போட்டிருக்காரு. என்ன அந்த மீம் அப்படின்னா, ஒளி வாங்கிய சின்னத்தை வழங்கிய தேர்தல் ஆணையத்துக்கு நன்றி, எங்கே இருக்கீங்க அதான் அப்படின்னு சொல்லி அதை வருத்த வாலிபர் சங்கத்தில் வரக்கூடிய அந்த மீம் எடுத்து போட்டு தேர்தல் ஆணையம் பக்கத்தில் வந்து பிஜேபி திமுக முறைக்கிற மாதிரி உண்மையிலே இது வந்து நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இது கொஞ்சம் நல்லா மாசானது. ஐயா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசுனது, அந்த மைக்கில் பேசுனதை அதை வச்சு அரசியல் என்பது மக்கள் மீதான அதிகாரத்தை செலுத்துவது செலுத்துவது இல்லை, அரசியல் என்பது மக்களுக்காக சேவை செய்வது அப்படின்றத
விவேகம் இல்லாத ஒருவன் காமத்தை கடக்க முடியாது. வீரம் இல்லாத ஒருவன்.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசின அந்த பதிவை எடுத்து போட்டு அண்ணன் வந்து அந்த மைக் சின்னத்தில் போடுற மாதிரி இருப்பாங்க. இது கொஞ்சம் நல்லா மாசாக இருந்துச்சு. ஐயா அவர் பேசுனது ரொம்ப ஏதோ ஃபோர்ஸாக இருக்கும். அந்த அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செலியன் சி அவர்கள் சீமானின் சின்னம் ஒளி வாங்கி அப்படின்ற அந்த கொத்துக்குறியை பயன்படுத்தி மார்க் மாமாவின் ஆதரவு பெற்ற சின்னம் ஒளி வாங்கி ஒளி வாங்கிக்கு நமது வாக்கு அப்படின்னு சொல்லி அந்த மார்க் அவர்கள் வந்து அந்த துண்டு நாம் தமிழர் கட்சி துண்டு போட்டு மைக்கை கையில் பிடிச்சிருக்க மாதிரி ஒரு மீம் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. செலியன் சி அவர்கள் போட்டிருக்காரு. மறுபடியும் வந்து பிளிப் பிளிப் சம்பவம் சம்பவம் தரமாக சிறப்பான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழ்நூறு கே tweets வந்து போனதுக்காக அதை ஒரு ஒரு அளப்பறையாக வந்து போட்டிருக்காங்க. வடிவேல் வந்து அப்படியே ரகலை பண்ணுற மாதிரி அதை போட்டு நாம் தமிழர் கட்சி மைக் சின்னம் ரகலை பண்ணுறது அப்படின்ற மாதிரி காட்டு போட்டிருக்காங்க. மறுபடியும் வந்து செலியன் சி எங்கள் அண்ணன் ப்ரூஸ்லியின் ஆதரவு பெற்ற சின்னம் ஒளி வாங்கி ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்க மக்கா அப்படின்னு சொல்லி ப்ரூஸ்லி அவர்கள் பேசுகிறத அதை நாம் தமிழர் கட்சி துண்டு போட்டு மைக்கில் பேசுகிற மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. சேட்டை நம்ம பசங்களுக்கு. அப்புறம் செகே அதில் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா செலின் அவர்களே போட்டிருக்காரு நிறைய பேர்த்த எல்லாத்தையும் ட்ரெண்ட் ஒன்றா எடுத்து போட்டு ப்ரூஸ்லி, கனடா பிரசிடென்ட்டு, அப்புறம் மார்க்கு, அப்புறம் வந்து எலான் மஸ்க் அவர் வந்து ட்விட்டரோட ஓனர், அவரே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு கேட்குற மாதிரி கையில் மைக் வச்சு துண்டு போட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்து அறிவழகன் பச்சையப்பன் அவர்கள் போட்ட ட்வீட் இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ஒரு மாதிரி விழுந்து விழுந்து சிரித்த ஒரு ட்வீட்னா இதை தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுறது. சாதா டைசனை மைக் டைசனாக ஆக்கிய சின்னம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. எவ்வளோ அழகாக மேட்சாக வந்து போட்டிருக்காரு, எவ்வளோ க்ரியேட்டிவிட்டி. உண்மையிலே இது நல்லா இருந்துச்சு, ரொம்ப மேட்சிங்காக இருந்துச்சு. எனக்கு மொதல் பார்த்தோன்னே குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. அந்த இப்போ நினச்சாலும் சிரிப்பு வருது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஒரு பர்ஃபெக்டான ஒரு மீம், ஒரு நம்ம மைக்கு அதை வச்சு பண்ணது உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அறிவழகன் பச்சையப்பன் அவர் எகைன் வந்து ஒரு மீம் இது போட்டிருக்காரு. கேப்டன் அவர்களின் தூக்கி அடிச்சிருவேன் என்று செல்லமாக கூறிய சின்னம் ஒளி வாங்கி அப்படின்னு சொல்லி தூக்கி அடிச்சிருவேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த வீடியோவை போட்டு பண்ணியிருக்காரு. அடுத்து அகில உலக புகழ்பெற்ற கால்பந்து வீ வீரர் அண்ணன் திரு ரொனால்டோ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் நமது ஒளி வாங்கி சின்னம், வாக்களிப்பில் ஒளி வாங்கி சின்னத்தில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மைக்கை பிடிச்சி நிற்கிற மாதிரி கழுத்தில் நாம் தமிழர் கட்சி துண்டு போட்டிருக்க மாதிரி. நம்ம பயலுக வந்து இதைத்தான் பண்ணானுங்க. நீங்கள் ட்விட்டரில் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் இருந்துச்சு, பூராமே கொடுமை பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து நெல்லை சிதம்பரம் அண்ணன், நம்மளுக்கு ரொம்ப பெருமதிப்பிற்குரியவர். பிரேக் பிடிக்காத மணல் லாரி மாதிரி வேகமாக போய்கிட்டு இருக்குது, குறு குறுக்க அக்கா வந்துச்சு, அத்திம்பேல் வந்துருச்சுன்னு ஓடிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொத்துக்குறி வந்து அறுநூ ஆறு அறுநூற்றி எண்பத்தெட்டு கே போனதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு பண்ணியிருக்காரு. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நகைச்சுவையாக தான் இருந்துச்சு. அடுத்து நெல்லை செல்வின் போட்டது தான் சின்னம் இல்லாத சின்ன, அது கொஞ்சம் அந்த சின்ன ப அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க அந்த காலகட்டத்தில். அதை வந்து போட்டு இப்போ இந்த ட்ரெண்டிங் போதில்ல, அதை வந்து கொஞ்சம் நக்கல் பண்ணும் விதமாக ஒரு டான்ஸ் ஆடுற வீடியோவை எடுத்து போட்டிருக்காரு நெல்லை செல்வின் அவர்கள். இது அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நகைச்சுவையானதாக இருந்துச்சு.
அடுத்து தங்கராசு வேலு, அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மாசான ஒரு ட்வீட்னா இப்போ நம்ம ஃபன்னாக பார்த்தோம், இது வந்து ரொம்பவே ஒரு மாதிரி மாசாக இருந்துச்சு இந்த ட்வீட்டை. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ட்வீட். ஹண்ட்ரட் அதாவது அந்த இதில் வரும் இல்லையா, வில்லன் சொல்லுவார் இல்லையா, ஏன்னா இது வந்து நான் ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல் அப்படின்றது. அதை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இந்த ஊப்பி கட்டி சங்கி கட்டி சொல்கிற மாதிரி எடிட் பண்ணி போட்டிருந்தாரு.
Hundred percent
உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. ஆமாம், அதாவது ஐநூற்றி இருபது கே அடித்ததுக்கு வந்து அதை போட்டிருந்தாரு. உண்மையில நல்லாவே மாசாக இருந்துச்சு. பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கூஸ் பம்பாக இருந்துச்சு, ஒரு உற்சாகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தெரியும்னு சொல்லிட்டு அந்த மைக், அந்த ஓல்டு மாடல் மைக்கை யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகபுரா, அண்ணல் அம்பேத்கர், ஐயா மூக்கியா தேவர் அவர்கள், அப்புறம் நம்ம பழனி பாபா, அப்புறம் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து வர மாதிரி ஒரு ஒரு மாசான ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து காளி அப்படின்றவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நான் ஏன் அண்ணன் செ செந்தமிழன் சீமான் சீமானை ஆதரிக்கிறேன், அவர் சமரசம் இல்லாமல் சண்டைக்காரன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வீரப்பனாரை பற்றியும் தலைவர் பிரபாகரை பற்றியும் அண்ணன் பேசின அந்த அந்த வீடியோவை எடுத்து போட்டிருக்காரு. அடுத்து நெடுங்குளம் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. மைக் சின்னம் இல் இல்லாமல் வாக்கு கேட்க முடியாது ராஜா, சும்மா அதிருதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த ஏன் இனிமேல் எந்த இதாக இருந்தாலும் ஏன் மைக் சின்னத்தில் கேட்கணும் அப்படின்னு சொன்ன அந்த வீடியோவை எடுத்து போட்டிருக்காரு.
இதுதான் சொல்றாங்க, நீங்க எந்த சின்னத்துக்கும் வாக்கு கேட்கலாம், என் சின்னம் இல்லாம கேட்க முடியாது.
ம் அடுத்து தளபதியின் விஜயின் ஆதி ஆசி பெற்ற சின்னம் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. சுனந்தா சுனந்தா அவர்கள், சுனந்தாக்கா வந்து போட்டிருக்காங்க பதிவு. அம்பேத்கர் அவர்கள் அன்று ஏந்திய ஆயுதம் இன்று நமது சின்னமாக அப்படின்னு சொல்லி அந்த ஓல்டு மாடல் மைக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்க சின்னத்தை வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் பிலிப் பிலிப் அவர்கள் வந்து தல தோனியின் ஆசி பெற்ற நமது சின்னம் அப்படின்னு சொல்லி அவர் மைக்கை கையில் வச்சிருக்கிறத எடுத்து போட்டிருக்காங்க. அடுத்து லோகு ரஞ்சித் அவர்கள் வந்து புரட்சியாளர் ஐயா பழனி பாபா அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் அப்படின்னு சொல்லி அவரை அந்த இதை போட்டிருக்காங்க. எகைன் வந்து நம்ம புருஸ்லி வந்துட்டார். அடுத்து தோட்டா பிக்காசோ தோட்டா அவர்கள் வந்து இந்த நிலத்தில் நிறத்தை வைத்து நீ என்னை அடிமைப்படுத்தினால் அடிமைப்படுத்த நினைத்தால் அதே ஆயுத ஆயுதமாக்கி நிலத்தை கையகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் பேசின அந்த இதை எடுத்து போட்டிருக்காரு. உண்மையிலே அந்த மைக் நம்ம நம்ம மைக்கில் பேசுகிற மாதிரி அதை எடிட் பண்ணி போட்டிருக்காரு. உண்மையிலே அது வந்து நல்லா ஒரு கூஸ் பம்பாக இருந்துச்சு. அடுத்து நம்ம ஜான்சினாவினுடைய ஆசி பெற்ற வெற்றி சின்ன மைக் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஜார்ஜ் புஷ்லேருந்து ஜிபி முத்து வரைக்கும் எல்லோரையும் எடிட் பண்ணி போட்டாங்க, எனக்கு வேறு வழி தெரியலை அப்படின்னு சொல்லி என்டிகே மீம் அவர் வந்து எடுத்து போட்டிருக்காரு. எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க, எனக்கு வேற இல்லை, அதனால் நானும் ஒன்று போடுறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது உண்மையிலே நல்லாயிருக்கு. அடுத்து tamil கலைக்குகன் அவர்கள் வந்து போட்டிருக்காரு. களம் ரெ ரெடி, அண்ணன் ரெடி, சின்ன ரெடி, அப்புறம் என்ன சரவெடி அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசினதை எடுத்து போட்டிருக்காரு. அது கொஞ்சம் மாசாக இருந்துச்சு. அது உண்மையிலே நல்லா மாசாக தான் இருந்துச்சு.
பிள்ளைகளை நான் நம்புறேன். அவங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா கௌதம் ராவணன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஒரு பத்து பேர் ஹேஷ்டேக்குள்ளே போய் ஆர்டி ஆர்டி ரீட்வீட் வந்து தட்டி விடுங்க, மலை மலைன்னு ஐநூறு கே டச் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அது வந்து கீழே கோபி சுதாகரில் வரும் இல்லையா, பிலீவர் ஐடி பிலீவர் ஐடின்னு அதை போட்டிருக்காரு. இது உண்மையிலே வந்து நல்லா நகைச்சுவையாக இருந்துச்சு. நெடுகுளம் டைமண்ட் அவர்கள் வந்து மறுபடியும் இன்னொரு பதிவு போட்டிருக்காரு. என்னடா மேஜிக் பண்ணுறீங்க, அசால்ட்டாக அரை மில்லியன் tweets போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதம் அவர் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து மாறன் பாண்டியன் அவர்கள் நம்ம நண்பர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. தேர்தல் பரப்புரையில் மைக்கை பயன்படுத்தினால் சீமான் சின்னத்திற்கு விளம்பரம் ஆகும் என உளவுத்துறை எச்சரித்ததால் மைக்குக்கு பதிலாக புதிய இயந்திரத்தை உருவாக்கும் முயற்சியில் அறிவாலய தொழில்நுட்ப குழு இறங்கியுள்ளதாக தகவல் அப்படின்னு சொல்லி அவர் சோகமாக வந்து உட்காந்துருக்க மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் இருக்க மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுக்கு நான் மேலே ஒரு ட்வீட் போட்டு விட்டேன், அதாவது கோட் ட்வீட் பண்ணேன். ஏன்னா புதிய இயந்திரத்தை உருவாக்கும் அளவிற்கு அறிவு இருந்தால் அவங்க ஏன் அறிவாலயத்தில் கொத்தடிமையாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒன்று போட்டு விட்டுருந்தேன். அது கொஞ்சம் நல்லா ட்விட்டர் ரீட்வீட் போயிருக்கு. அடுத்து நம்ம ஐ மகிழன் இன்னொரு இது பதிவு போட்டிருக்காரு. இது ஒன்று பார்த்தோன்னே நச்சுன்னு இருந்துச்சு அந்த பதிவு. ஏன்னா புலி வாங்கி வந்த ஒளி வாங்கி அப்படின்னு சொல்லி ஒரு புலி வந்து கோட் போட்டு அந்த மைக்கில் பேசுகிற மாதிரி போட்டிருந்தாங்க. இது பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா மாசாக இருந்துச்சு. நம்ம இந்த ஏஐ எந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸாக இருக்குது அப்படின்றது இதுலேருந்து தெரியுது. அடுத்து தமிழன் சத்யா அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இவர் நல்லா ட்விட்டரில் ரொம்பவே ஆக்டிவான ஒரு பர்சன் தான். இவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர். விக்கு மைக்கு கேட்கவே ரைமிங்காக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வசூல்ராஜா எம்பிபிஎஸ்ல வர அந்த மீம் எடுத்து போட்டிருக்காரு. இது நல்லாயிருக்கு. அடுத்து பிளிப் பிளிப் மறுபடியும் போட்டிருக்காரு. நீ எந்த சின்னத்துக்கு ஓட்டு கேட்டாலும் எங்கள் சின்ன மைக்கில் தான் கேட்கணும் கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த அவர் பேர் என்னது அந்த மீம் எடுத்து போட்டு வச்சுருக்காரு. இதுவும் பார்க்க நல்லாயிருக்கு. அடுத்து சங்கத்தமிழன், நம்ம சங்கத்தமிழன் வலையொலி வச்சுருக்காரு இல்லையா டாக்டர் ஆனந்த், அவர் வந்து அண்ணன் பேசினது அந்த மைக் சின்னத்தை வச்சு எப்படி பசங்க ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கிறத அண்ணன் பேசியிருக்காரு. அதை எடுத்து போட்டு ஏன்னா மைக் சின்னம் கொடுத்தோம்னு வருத்த வருத்தப்பட போகிறானுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அண்ணன் பேசினதையே எடுத்து போட்டிருக்காங்க.
அதான் கண்ணாடி அவரை என்ன பண்ணிட்டாங்க? ஐயோ, ஏன்டா மைக் கொடுத்தோம் மைக்.
அடுத்து தமிழன் சத்யா இன்னொரு ட்வீட் போட்டிருக்காரு. உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கலாம், IT wing வேலை பார்க்க பல ஆயிரங்களை சம்பளமாக கொடுக்கலாம், அதுக்காகலாம் நாம் தமிழர் கட்சி ஐடிவிங்க ஒரு நாளில் அஞ்சு லட்சம், அதாவது ஐநூறு கே பதிவுகள் பதிவிட்டதை திமுக ஐடிவிங்க ஒரு நாளும் பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சார்பேட்டா பரம்பரையில் வரக்கூடிய அந்த மீமை எடுத்து போட்டிருக்காரு. உண்மையிலே இது நல்லா இருக்குது. அடுத்து விக்னேஷு அவர்கள் என்னென்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு விராட் கோலி ஏதோ சொல்ல நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி மைக் காட்டுற அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. இது நல்லாயிருக்கு. இகே செந்தில் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. மற்றவன் ஜெயிக்கிறதுக்காக விழுந்த தமிழனோட ஓட்டு இனிமேல் தமிழனுக்காக மட்டும்தான் தமிழனோட ஓட்டு விழணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. சேரன் அவர்கள் பேசின அந்த பதிவு எடுத்து போட்டு போட்டிருக்காரு. இது நல்லாயிருக்கு. அடுத்து ஃப்ளிப் ஃப்ளிப் போட்டது, இது வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. அந்த கோபி சுதாகருடைய அந்த வடக்கன்ஸ் மீமை வச்சு போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு, நல்லா க்ரியேட்டிவிட்டி. என்னங்கடா ஒரே நாளில் அஞ்சு லட்சம் அடித்து ட்ரெண்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிங்க. இது வெறும் காலையில் ஷிஃப்ட்டு ஆளுங்க அடித்தது தான். இன்றைக்கி நைட்டு ஷிஃப்ட்டுக்கே கனடாவில் இருந்து எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாம் வருவாங்க, அவங்க இன்னும் அஞ்சு லட்சம் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது நல்லா அந்த மீமுக்கும் அந்த நம்ம பண்ணுற வேலைக்கும். ஏன்னா உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஆள் கிடையாது, நீங்கள் எல்லா நாட்டிலையும் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கில் சார்ந்தவங்க இருக்காங்க. எல்லாம் என்ன தமிழர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing மாதிரி தான் செயல்படுவாங்க. அதனால நாம் நாடு மாற மாற ஷிஃப்ட் மாறிக்கிட்டே இருக்கேன், அடிச்சு தூக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது அந்த கண்டென்ட்டுக்கும் நம்ம பண்ண வேலைக்கும் எல்லாத்துக்குமே மேட்சாக இருந்துச்சு. நல்ல ஒரு மாதிரி க்ரியேட்டிவிட்டி தான். அடுத்து தமிழன் சத்யா அவர்கள் உலக அளவில் இரண்டாவது இடம், தம்பிங்க அடிக்கிற அடியில் சீக்கிரமாகவே முதல் இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளுடைய ட்ரெண்டிங் வேர்ல்டு லெவலில் வந்து இரண்டாவது இடத்துக்கு போச்சு இல்லையா, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு போட்டிருக்காரு. உண்மையிலே நல்லாயிருக்கு. அப்புறம் டாக்டர் நரேன் ந நரேன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. திராவிட கழகம் தோற்றுவித்த காலத்தில் நாம் தமிழர் சின்னத்தை பயன்படுத்திய அறிஞர் அண்ணா அவர்கள் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அந்த காலத்தில் இந்த மைக்கு சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வரும், அதுக்கு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனாலும் வந்து அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பாருங்க நம்ம பசங்க. அந்த ஓல்டு மாடல் மைக்கை யார் கையில் வச்சிருந்தாலும் அவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற அளவில் மீம்ஸை போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் உண்மையிலே செம்மையாக இருக்குது. அடுத்து நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு மீம் போட்டிருந்தேன். என்னென்னா கனிமொழி அவர்கள் வந்து மைக்கை பிடிச்சிட்டு நிற்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா மைக் சின்னத்துக்கு வாக்கு கேட்ட கருணாநிதி மகள் கனிமொழி அப்படின்னு போட்டுவிட்டேன். அதுவும் நல்ல ட்ரெண்டிங்கில் போச்சு. அப்புறம் இறுதியாக பார்த்தீங்கன்னா யார் யார் இந்த ட்ரெண்டிங்கில் இந்த ஒன் மில்லியன் அடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க, முக்கியமான ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு மாதிரி நிறையா அதில் வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்னுடைய ஐடி பேர் இருந்துச்சு, பிரவீன் அப்ஜித்ன்ற ஐடி பேர் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சரி, நம்மளால் முடிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் மாதிரி முழுமையாக களத்தில் வேலை செய்ய முடியலனாலும் இந்த தடவை நம்மளால் முடிஞ்சதை ஒரு சமூக வலை வலைதளங்கள் மூலமாக வச்சு நம்ம பங்களிப்பு கொடுக்குறோம் அப்படின்றதுல ஒரு சின்ன ஒரு மன ஆறுதல். இதே மாதிரி நிறைய பேர் களத்தில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா நேம் லிஸ்ட் வந்துச்சு. பலரும் வந்து இந்த ஒரு லட்சம் tweets அடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு உற்சாகமாக மற்ற கட்சியில் செய்வாங்களா அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறி தான். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திருவிழா மாதிரி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நிறைய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், உற்சாகங்கள், கூஸ்பம்ஸான மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையவே இருந்துச்சு ட்விட்டர் முழுக்கவே. அது உண்மையிலேயே ரொம்பவே அழகாக போச்சு. ஒரு வழியாக வந்து உலகம் முழுக்க நம்ம சின்னத்தை கொண்டு போயிட்டோம். இனி களத்தில் போய் இந்த சின்னத்தை கொண்டு போகிறோம். மக்கள் இதை எப்படி ஏற்றுக்கிறாங்க, எப்படி வாக்கு செலுத்துறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.